Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பார்வையாளரும் சமூக செயற்பாட்டாளரும் ஆகிய விவேகானந்தன். வணக்கம்.
வணக்கம்.
olympics இல் இந்திய வீராங்கனை vineshphogat அவர்கள் வந்து பதக்கத்தை தவறவிட்டதை வந்து இந்தியாவில் வந்து எல்லா எதிர்க்கட்சிகளுமே ஒரு அதை பற்றி ஒரு பேசுபொருளாக்கியிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் அதை பேசுபொருளாக்கியிருக்கிறாங்க. எல்லா எதிர்க்கட்சிகளுமே ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. பிரதமர் அவர்களும் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. இதை வந்து ஏதோ ஒரு இந்தியா ஏதோ அவர் பக்கம் நிற்க தவறிவிட்டது, அவர்கள் அல்லது அவருக்கு இன்னும் ஒரு சரியான ஊக்குவிப்பு இல்லை, ஏதோ ஒரு மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான உணர்வை இந்தியாவில் உள்ள விளையாட்டு ஆர்வலர்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள், எதிர்க்கட்சிகள் இதை ஒரு விமர்சனமாக முன்வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
முதல்ல vineshphogat யாரு அப்படிங்கிறதுல இருந்து நம்ம பேசினாதான் ஏன் இந்த இவங்க டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கு இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் இந்தியா முழுக்க வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த vineshphogat இன்னைக்கு இந்தியா முழுக்க தங்கப்பதக்கம் வெல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இவங்க தான் போன வருஷம் ஜந்தர் மந்தர்ல போராடிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்காகனா பாஜகவினுடைய எம்பியை அரெஸ்ட் பண்ணணும், அவரை சஸ்பெண்ட் பண்ணணும் பாஜகவில இருந்து அப்படின்னு போராடிட்டு இருந்தாங்க. ரெஸ்லிங் ஃபெடரேஷனை அவர் ரெஸ்லிங் ஃபெடரேஷன் தலைவர் பதவியிலிருந்து அவரை தூக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெஸ்லிங்ல வரக்கூடிய பெண்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த பிரிஜ்பூஷன் சிங் அப்படிங்கிற பாஜகவினுடைய 6 முறை எம்பி அவரால் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறது தான் அவங்க வச்ச குற்றச்சாட்டு. அவர் மேல நேரடியா 7 பெண்கள் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்காங்க போலீஸ்ல, இவர் வந்து எங்களை செக்ஸுவலா ஹராஸ் பண்ணாரு அப்படின்னு. அதுல ஒரு பொண்ணு மைனர். அந்த 7 பெண்கள்ல vineshphogat ஒருத்தவங்க. இதுக்கு நீதி வேணும், இவங்க ரெஸ்லிங்ல வரக்கூடிய விளையாட்டுக்குன்னு வரக்கூடிய பெண்கள் எல்லாம் செக்ஸுவலா அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து காலங்காலமா தொடரக்கூடாது, இதை நாங்கள் தொடர அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்பிக்கு எதிராக டெல்லியில ஜந்தர் மந்தர்ல இந்தியாவினுடைய விளையாட்டு வீரர்கள் இறங்கி போராடினாங்க.
அந்த மைக்கை பிரஸ் மீட்ல மைக்கை போட்டுட்டு அழுதுட்டே ஓடினாங்களே, அதுல இவங்களும் இருக்கிறாங்க.
மாசக்கணக்கில் போராடினாங்க. எல்லா பெண்கள் இவங்க போலீஸால தர தரன்னு இழுத்து போகப்பட்டாங்க. யாரு அப்படின்னா ஏதோ சாதாரணமான ஆட்கள் கிடையாது. அதுல போராடினதுல எல்லாருமே பெரிய ஆட்கள் வந்து ஒலிம்பிக்ல நேரடியா பார்ட்டிசிபேட் பண்ணவங்க, ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கினவங்க, சாக்ஷி மாலிக் அப்படிங்கிறவங்க ஒலிம்பிக்ல இந்தியாவுக்காக பதக்கம் வாங்கினவங்க, இப்படி ஏசியன் கேம்ஸ்ல பதக்கம் வாங்கினவங்க, காமன்வெல்த்ல பதக்கம் வாங்கினவங்க. இந்த vineshphogat இருக்காங்கல்ல, இவங்க காமன்வெல்த்ல தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க இந்தியாவுக்காக. vineshphogat வந்து ஏசியன் கேம்ஸ்ல தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஒலிம்பிக்ல இது 3வது என்ட்ரி அவங்களுக்கு. ஒலிம்பிக்ல கிட்டத்தட்ட அவங்க பதக்கம் உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம், அதாவது அவங்க செமிஃபைனல்ஸ்ல ஜெயிச்சிட்டாங்க, அவங்களுக்கு சில்வர் உறுதி ஆயிடுச்சு, வெள்ளி பதக்கம் உறுதி ஆயிடுச்சு. தங்கப்பதக்கத்துக்கு அவங்க போட்டி போடுற நேரத்துல அவங்க டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க.
ஸோ இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து ரோட்ல இறங்கி செக்ஸுவல் ஹராஸ் பண்றாங்கன்னு போராடுறாங்க ஒரு நாட்டுல. ஆனா அந்த போராட்டத்துக்கு இந்தியாவினுடைய பிரதமர் பதில் சொல்றாரானா இல்ல, உள்துறை அமைச்சர் பதில் சொல்றாரானா இல்ல, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பதில் சொல்றாரானா இல்ல. அவங்க போய் நேரடியா பிரதமரை போய் பாக்குறாங்க, நேரடியா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை போய் பாக்குறாங்க. அப்ப ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருந்தது யாருன்னா அனுராக் தாக்கூர். இப்ப நம்ம டெல்லியில இப்ப பார்லிமெண்ட்ல ராகுலை பார்த்து ஜாதியே தெரியாதவங்க எல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னவர்.
என்ன ஜாதி
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியா போட்டு வச்சிருந்தாங்க. அப்புறம் உருப்பிடுமா அந்த துறை? அப்ப அவரை போய் பாக்குறாங்க. இது எதுக்குமே அவங்களுக்கு பதில் கிடைக்கல. அவங்க நாங்க இந்த போராட்டத்துல இருந்து விலக மாட்டோம்னு உறுதியா போராடுறாங்க, கண்ணீர் விட்டு போராடுறாங்க. ஒரு கட்டத்துல நாங்க வாங்கின பதக்கத்தெல்லாம் ஆத்துல வீசி எறிகிறோம்னு போறாங்க.
ஆமா ஆமா,
பாருங்க, ஒரு நாட்டுடைய விடுதலை, ஒரு நாட்டுடைய விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக்ல போயிட்டு இந்தியாவுக்காக பதக்கம் வாங்குற போறக்கூடிய வீரர்கள், அவங்களுக்கு இந்த நாட்டுல கிடைச்ச மரியாதை பாத்தீங்களா?
கங்கையிலேயே ஏறிடும்னு சொன்னாங்க.
இப்படி ஒரு அவலம் வந்து வேற எந்த நாட்டிலையுமே உலகத்துல நடக்காது. ஒரு நாட்டுல இப்ப இதே அமெரிக்காவுல, இங்கிலாந்துல அந்த நாட்டுக்காக ஒலிம்பிக்ல போய் பதக்கம் வாங்கக்கூடிய வீரர்களுக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கும், எவ்வளவு மரியாதையா அவங்க நடத்தப்படுவாங்க, எவ்வளவு வசதிகள் அவங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த நாட்டுல தான் பார்த்தோம்னா ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கக்கூடிய வீரர்கள் எங்களுக்கு செக்ஸுவல் பாலியல் தொல்லை நடக்குது, பாலியலா எங்களை துன்புறுத்துறாங்க. யார் துன்புறுத்துறாங்கன்னா ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய தலைவர் துன்புறுத்துறாரு, பாஜகவினுடைய எம்பி துன்புறுத்துறாருன்னு போராடுறாங்க ரோட்ல இறங்கி. ஆனா அந்த போராட்டத்துக்கு தீர்வே கிடைக்கல. இன்னைக்கு Twitter ல போடுறாரு பிரதமர் modi, vineshphogat வந்து சாம்பியன்ஸுக்கெல்லாம் சாம்பியன், நீங்க ஸ்ட்ராங்கா திரும்பி வாங்க அப்படின்னு போராடுறாரு. ஏன் அவங்க போராடும் போது அவங்க கிட்ட பேச வேண்டியது என்ன? அவங்க போராடும் போது அந்த போராட்டத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாதவர் தான் பிரதமர் modi. இன்னைக்கு அவங்க வந்து மக்களால பார்க்கப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு பதக்கம் அவங்களுக்கு டிஸ்குவாலிபிகேஷன் ஆயிடுச்சு, அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா இன்னைக்கு அவங்க மக்கள் மனதை ஜெயிச்சிட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு தங்கம் கிடைக்காம போயிருக்கலாம், வெள்ளி கிடைக்காம போயிருக்கலாம், ஆனா மக்கள், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் மனதையும் ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு உலகமே அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. உலகமே அவங்கள பத்தி பேசுதுன்னா வெறுமனே அவங்க டிஸ்குவாலிபிகேஷன் ஆனதை பத்தி பேசல. அவங்க இதுக்கு முன்னாடி டெல்லியில இந்தியாவுல பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தாங்க, ஆளுங்கட்சி எம்பிக்கு எதிராக, பிரதமர் modi யுடைய ஆளுக்கு எதிராக அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு உலகமே பேசுது. உலகம் முழுக்க நியூஸா மாறி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வினேஷ் போகத்தினுடைய அந்த போராட்டம் வந்து இன்னைக்கு உலக அளவிலான பார்வையை வந்து பெற்றிருக்கு. இந்தியா முழுக்க அது விவாதிக்கப்படுது. அந்த வகையில vineshphogat வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அடியை வந்து தன்னுடைய அந்த திறமையின் மூலமா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நிகழ்வுல முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ அதாவது இப்பேற்பட்டவர்களை வந்து ஒரு பதக்கம் வெல்லக்கூடிய அளவுக்கு உலகளவில் இந்தியாவின் முகத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு இருந்தவங்களை ரோட்ல தர தரன்னு இழுத்த காட்சி இந்தியாவில் நடந்திருக்கு.
காணொலிகள் இன்னைக்கு இருக்கு. ரொம்ப ஒரு அவலமான காட்சிகள் அதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து நமக்கு கொடூரமா இருக்கும். நீங்க வந்து உலகத்துல எல்லா நாடும் ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணுது. அதுல முக்கியமான நாடுகள்லாம் பார்த்தோம்னா நம்ம லிஸ்ட்டு போட்டோம்னா அவங்களாம் வந்து எத்தனை பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா இந்தியா மட்டும்தான் பார்த்தோம்னா பதக்க லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு இந்தியா. எத்தனை 130 கோடி மக்களை கொண்ட ஒரு நாடு, அதுல
எவ்வளோ மக்கள் பீப்புள் வெல்த்துங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ம் ம்
எல்லா நாட்டுக்கும் அது அமையாது. மக்கள் தொகையே இல்லாத நாடுகள்லாம் இருக்குது. 130 கோடி மக்கள்ங்கிறது எவ்வளோ பெரிய அசட்டு.
மிகப்பெரிய சொத்து இந்த நாட்டுக்கு 130 கோடி மக்கள். அதை வந்து நம்ம வந்து தொல்லையா தான் பார்க்குறோமே தவிர அதை வந்து ஒரு ரிசோர்ஸா பார்க்கறது இல்லை மக்களை. அவ்வளோ மக்கள் இருக்காங்க, அதுல பெரும்பான்மையானவர்கள் உழைக்கும் மக்கள். இது ரொம்ப முக்கியமானது. உடல் வலிமை பெற்ற உழைக்கிற மக்கள் வந்து இந்த 130 கோடியில மிக பெரும்பான்மையானவர்கள் உழைக்கும் மக்கள். அப்ப இந்த நாட்டில இருந்து நீங்க விளையாட்டு வீரர்களை அனுப்ப முடியல அப்படிங்கிறதே ஒரு அவலமான சூழல். ஒலிம்பிக்கு கிரிக்கெட்டை தவிர வேற எந்த கேம்லயும் வந்து இந்தியா வந்து உலகத்துல முன்னணியில் நிக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா தெரியல நமக்கு. கண்ணு கெட்டின வரைக்கும் காணும். அப்ப நீங்க நம்ம ஒலிம்பிக் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஒலிம்பிக் பதக்க பட்டியல்ல இந்தியா வந்துராதா அப்படிங்கிற அந்த ஏக்கம் தான் நமக்குலாம் இருக்கே தவிர நம்ம எத்தனை பதக்கம் வாங்கியிருக்கோம்னு பாக்குறதுலாம் ரெண்டாவது மூணாவது இடத்துல தான் இருக்கு. அப்ப நம்ம வந்து விளையாட்டுக்கு வர்றது, விளையாட்டுல ஜெயிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ரேர் கண்டிஷனா இருக்கு இந்த நாட்டுல. சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. விளையாட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தான் இங்க இருக்கு. கிரிக்கெட்டை தவிர வேற எந்த விளையாட்டுக்கும் இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது இல்லை. இப்போ இந்த மனு பாக்கர்னு ஒருத்தவங்க வெண்கலம் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய ட்ரெயினர் அவர் நான் இந்தியா வந்து தான் வேலை தேடணும் அப்படிங்கிறாரு. எனக்கு 3 மாசமா வேலை இல்லைங்கிறார். அந்த அந்த சூழல்ல தான் ஒரு ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கி கொடுத்த ஒரு ட்ரெயினர் அவருக்கே அந்த சூழல் தான் இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல கேம் ஆடி ஜெயிக்கிற ஒரு வீரர்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும் இந்த நாடு. ஆனா அந்த மரியாதையை கொடுத்துதான்னு கேட்டோம்னா இல்லை. அப்ப நீங்க வந்து இந்த பிரிஜ்பூஷன் சிங் வந்து பார்த்தோம்னா பாபர் மசூதி இடிப்புல இருந்து அவருடைய பேர் வந்து வழக்குகள் பட்டியலில் இருக்கு. அவர் வந்து இன்னைக்கு வந்து ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட தலைவராக போட்டு பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்படுறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் அந்த பதவியிலேயே வச்சிருந்தாங்க. இது அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கே இவங்க பல மாசம் போராட வேண்டியதான் இருந்தது.
அது நீக்கினதுக்கு அப்புறமும் இவருடைய ஆதரவாளர் ஒருத்தர் தானே தலைவராக போட்டார்.
ஆமா,
அதுல தானே பிரஸ் மீட்ல இருந்து இப்படி கதறிக்கிட்டு மைக்கை தூக்கி போட்டு ஓடினாங்க.
இப்ப நீங்க பதக்கத்தை தூக்கி போடுற இடத்துக்கு நோக்கி அவங்க நகர்ந்தாங்க. ஒரு விளையாட்டு வீரனுடைய கனவு என்ன? நான் வந்து என் நாட்டுக்காக விளையாடி பதக்கம் வாங்கணும், அதை என் நாட்டுக்கு நான் பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விளையாட்டு வீரனோட கனவா இருக்கும். நான் வாங்கின பதக்கத்தை நான் ஆத்துல வீசி எறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அது எவ்வளவு வலி மிகுந்த ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ என் நாட்டுக்காக நான் வாங்கினேன், இந்த நாட்டினுடைய அரசாங்கம், நான் இவ்வளோ நாளாக போராடுறேன், எனக்காக எதுவுமே பண்ணல, எனக்கு இந்த பதக்கம் எதுக்கு அப்படின்னு தூக்கி போடுற இடத்துக்கு அவங்க நகர்றாங்க. இப்போ இந்த பிரிஜ்பூஷன் சிங் வந்து எலெக்ஷன்ல இவருக்கு சீட்டு கேட்டார் பிஜேபியில். பிஜேபியில் கொடுக்கக்கூடாதுங்கிற அதுக்கும் போராட்டம் நடத்தினாங்க. இவருக்கு திருப்பி நீங்கள் சீட்டு கொடுத்து எம்பி ஆகக்கூடாது, பார்லிமெண்ட் நோக்கிலாம் போராட்டத்துக்கு போனாங்க. பார்லிமெண்ட் கூட்டத்தோட போன ஆட்சியில் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு மட்டும் கொடுக்கல சீட்டு, அவர் பையனுக்கு கொடுத்துட்டாங்க. அவர் பையன் இன்னைக்கு பிஜேபியில் எம்பி,
அதான் தலைவராக இவரை எடுத்துட்டு இவர் ஆதரவாளரை போட்ட மாதிரி இவருக்கு கொடுக்காம ஒரு மகனுக்கு கொடுத்துட்டாங்க.
இவர் மகன் இன்னைக்கு எம்பி. கேட்டா நாங்கள் அவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறது. ஆனால் அவர் மகன் இன்னைக்கு எம்பி. அவருடைய மகன் வந்து இன்னைக்கு Twitter ல போடுறாரு, இது வந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு, vineshphogat வந்து தகுதி இழப்பு பண்ணது அப்படின்னு. ஏன் உங்க அப்பா அவங்கள பாலியல் தொல்லை கொடுத்தப்போ உனக்கு தெரியாத நாட்டுக்கு இது இழப்புன்னு? இன்னைக்கு ஒரு vineshphogat தான் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 38 பேர் அந்த போராட்டத்துல இருந்தாங்க. எத்தனை பேருக்கு இது நடந்தது அப்படின்னு பார்க்கணும். இது இப்படிப்பட்ட ஒரு ஒரு இதுக்கு மத்தியில, ஒரு சூழலுக்கு மத்தியில நான் போராட்டத்துல ரோட்ல இறங்கி போராடுறேன், என்ன போலீஸ் வந்து இழுத்துட்டு போவோம், அடிக்கும், என் மேல கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, இப்படிலாம் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு மத்தியில ஒரு பெண் மறுபடியும் அந்த அந்த விளையாட்டை கைவிடாம அவங்க அதை தொடர்ச்சியா அதுல ட்ரெயின் பண்ணி அவங்க திருப்பி ஒலிம்பிக் வரைக்கும் போயிருக்காங்க. ஒலிம்பிக்ல இது வரைக்கும் வீழ்த்தவே முடியாத ஒரு பெண் அப்படின்னு பார்க்கப்பட்டவங்க ஜப்பானுடைய ஒரு வீராங்கனை, மல்யுத்த வீராங்கனை. அவங்க இது வரைக்கும் ஒலிம்பிக்ல யாருமே அவங்க தோக்கடிச்சது இல்லை. அவங்கள அடிச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே காலி பண்றாங்க vineshphogat. ஏன்னா அவ்வளோ உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்கு வெறி. ஏன்னா அவங்க சவால் விட்டுருக்காங்க, நான் இந்த பதக்கத்தை வாங்கி காட்டுவேன், இவங்க நான் இந்த பதக்கத்தை வாங்குறது தான் இவங்களுக்கு நான் கொடுக்குற பதிலடின்னு. அப்போ அவங்கள முதல் சுற்றுலேயே வீழ்த்துறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்களையா வீழ்த்தி செமிஃபைனல்ல ஜெயிக்கிறாங்க. வெள்ளி பதக்கம் அவங்களுக்கு உறுதியாகுது. பதக்கம் உறுதி அப்படின்னு நாடே சந்தோஷத்துல இருக்கு. இந்த பதக்கத்தோட அவங்க திருப்பி இங்க இந்தியாவில வந்து ஏர்போர்ட்ல இறங்குனாங்கன்னா அந்த பதக்கம் யாருடைய முகத்திரையை கிழிக்கும் அப்படின்னா பிரதமர் modi யுடைய முகத்திரையை கிழிக்கும்.
இந்த பொண்ணுங்களை தானடா கதற விட்டீங்க, ரோட்ல அழ விட்டீங்க, எனக்கு பதக்கமே வேணான்னு ஓட விட்டீங்க, அவங்க யார், எவ்வளவு திறமையானவர்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு
ஒலிம்பிக்ல நீ இன்னைக்கு வந்து நாடே கொண்டாடுது, தூக்கி வச்சு கொண்டாட போது தெருவெங்கும் மேலதாளத்தோட ஊர்வலமா அவங்கள தூக்கிட்டு போவாங்க.
அந்த காட்சியெல்லாம் அவங்க திட்டமிட்டு தவிர்த்துருக்குறாங்க. அப்ப
அப்ப அப்படி நடக்கும்போது கூடவே இன்னொரு முழக்கமும் சேர்ந்து வரும். வெறும் கொண்டாட்டம் மட்டும் இருக்காது. இப்ப நம்ம நடராஜன் வந்து விளையாடிட்டு வந்தப்ப தமிழ்நாட்டுல சேலத்துல இவ்வளவு மக்கள் தூக்கி கொண்டாடினாங்கல்ல, அந்த மாதிரி vineshphogat வந்து இறங்கும் போது தெருக்கள்ல வெறும் கொண்டாட்டங்கள் மட்டும் இருக்காது, கூடவே சேர்ந்து இன்னொரு முழக்கமும் வரும். அது அவங்களுக்கு நீதி வேணும், பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான அந்த பிரிஜ்பூஷன் சிங்கை ஜெயிலில் தூக்கி போடணும். இந்த முழக்கமும் சேர்ந்துதான் மக்கள்கிட்ட வரும். அப்ப அந்த கொண்டாட்டங்கள் யாருக்கு ஆபத்தா இருக்கு, அந்த கொண்டாட்டங்களை யார் விரும்பல அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்துல ஒரு சந்தேகத்தை எல்லாரும் எழுப்புறாங்க.
ம் ம்.
பொதுவான ஒரு அது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
இல்லை, அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க. நீங்க இவ்வளவு தூரம் நான் கேட்ட கேள்விக்கு லாஜிக்கா கிடைக்காததன் மூலமா என்ன கிடைச்சா என்னங்கிறத நீங்க சொல்லிட்டீங்கல்ல. இப்போ நம்ம ஒலிம்பிக் கிரவுண்டுக்கு போவோம். அங்கே இவங்க 150 கிராம் உடம்பு கொஞ்சம் உடல் எடை ஏதோ கூடியிருக்கு அப்படிங்கிற அந்த ரீசன் சொல்லியிருக்காங்க. இதுல பாஜகவின் தலையீடு எப்படி இருக்கும்? அதை எப்படி பார்க்கறது நம்ம?
அதுதான் இப்ப நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, முதல்ல இந்த சந்தேகம் ஏன் வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம இப்படியெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க விரும்புவாங்க இல்ல, அப்படி யார் விரும்புவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது பாஜகவை மட்டும்தான் இருக்கு.
ம் ம்.
ஏன்னா அவங்களுக்கு எதிராக தான் இவங்க போராடி இருக்காங்க.
சந்தேகத்தின் பலனை.
சந்தேகம்லாம் இல்லை, அவங்களுக்கு எதிராக தான் வெளிப்படையா போராடி இருக்காங்க. நான் வாங்கக்கூடிய பதக்கமே அவங்களுக்கான பதிலடிங்கிறத இவங்க வெளிப்படையா சவாலாவே விட்டுருக்காங்க. அப்ப இவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரே தரப்புங்கிறது பாஜக தரப்பா தான் நம்ம நாட்டில் இருக்கு. அதனாலதான் இந்த சந்தேகமும் எழுது. அப்போ நீங்க வந்து இவங்க வந்து போறது ஒலிம்பிக்கு முதல் முறை கிடையாது, மூணாவது முறை ஒலிம்பிக் போறாங்க. காமன்வெல்த்ல ஜெயிச்சிருக்காங்க, ஏசியன் கேம்ஸ்ல ஜெயிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒலிம்பிக்குடைய ரூல்ஸ் தெரியாமலாம் கிடையாது. அப்போ நீங்க முதல் ஏதோ ஒரு முதல் சுற்றுலேயே இவங்க வந்து வெயிட் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு வெளில வந்துட்டா ஏதோ தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபைனல்ஸ் போறாங்கல்ல, ஃபைனல்ஸோட இம்பார்ட்டன்ட் தெரியல. செமிஃபைனல்ல ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்கு தயாராகிற ஒரு வீராங்கனை 24 மணி நேரமும் ஃபைனல்ல நம்ம எப்படி விளையாடணும், ஃபைனல் நம்ம எப்படி ஜெயிக்கணுங்கிற அந்த இதுலேயே தான் இருப்பாங்க. வேற எந்த கவனமும் அவங்களுக்கு வராது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து திடீர்னு வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, வெயிட்டை கவனிக்கல அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது வந்து பல சந்தேகங்களை எழுப்பக்கூடியதா இருக்கு. அப்போ அவங்களுக்கு ட்ரெயினர்ஸ் இருப்பாங்க.
அவங்க மீது சந்தேகம் வருதுங்கிறீங்க.
இந்திய ஒலிம்பிக் சங்கத்திலேருந்து அவங்களுக்கு ட்ரெயினர்ஸ் போட்டிருப்பாங்க. அவங்க ரெகுலராக இவங்களை வந்து ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க, ரெகுலராக அவங்க வெயிட் செக் பண்ணியிருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நடக்கலையா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இல்லை அவங்க யாராவது இவங்க தகுதி இழக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செஞ்சாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. இதெல்லாம் வினேஷ் போகத்தே பேசினாதான் இந்த உண்மைகள்லாம் வெளியில வரும்.
ம் ம்.
ஆனா இந்த சந்தேகம் வரதான் செய்யும். ஏன்னா நீங்க அவ்வளோ பண்ணியிருக்கீங்க.
ம்
ஃபைனல்ல போற வீராங்கனைக்கு திடீர்னு 2 கிலோ அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி நாள் நேற்று நைட்டு 2 கிலோ வெயிட் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க நைட்டு முழுக்க ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த 2 கிலோ வெயிட்டை குறைக்கிறதுக்காக நைட்டு முழுக்க இடைவிடாம எக்ஸசைஸ் பண்ணி, இடைவிடாம ஒர்க் அவுட் பண்ணி என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இதுல முழுக்க டயர்டாகி இப்போ ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனாலும் ஒரு 100 கிராம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, 50 கிலோ இருக்கணும், 50லேருந்து 100 கிராம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க.
அப்போ இப்போ வந்து பிரதமர் ஆறுதல் சொல்றாரு, பாஜக அமைச்சர்கள் ஆறுதல் சொல்றாங்க, எல்லாம் ஆறுதல் சொல்றாங்க. இதை விட வலிமையான போராட்டத்தை இங்க அவங்க நடத்திட்டு இருந்தாங்கல்ல, அப்ப ஏன் நீங்களாம் பேசல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க அப்ப அவங்களுக்கு தீர்வு கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க இன்னும் இந்த கேமுக்கு வந்து இன்னும் ப்ராப்பரா ரெடி ஆகி போயிருப்பாங்க.
ஆமா, உளவியல் ரீதியா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அவங்க இங்கேயே சந்திச்சுக்கிட்டு இருந்தபோது அங்கேயும் போறது சைக்காலஜிக்கலா நம்மள
எவ்வளவு பெரிய சைக்காலஜிக்கல் ப்ரெஷர் அவங்களுக்குள்ள இருந்திருக்கும். நான் ஒருத்தன் வந்து வருஷம் முழுக்க ரோட்ல இறங்கி போராடிட்டு திடீர்னு ஒலிம்பிக்கு போறாங்க. போகும்போது அவங்க ப்ராப்பரா ஏதாவது ரெடி ஆயிருக்க முடியுமா? அப்ப நம்ம தோத்துட்டா நம்மளை எப்படி இதில் அவங்க போராட்டத்தை ரொம்ப மோசமா ட்ரால் பண்ணாங்க பிஜேபியில இருந்து, பிஜேபி ஐடி விங்கு அவங்களுடைய போராட்டத்தை ரொம்ப கொடூரமான ட்ரால் பண்ணாங்க. அப்ப எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ இந்தியாவினுடைய நம்மெல்லாம் வந்து கைத்தட்டி எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவியேஷன் கொடுத்து வாழ்த்த வேண்டிய ஒரு வீரர்களை ரொம்ப மோசமா அவமானப்படுத்தினாங்க, இழிவுபடுத்தினாங்க இன்டர்நெட் முழுக்க. அப்ப அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருந்திருக்கும் உள்ள போகும்போது, ஒருவேளை நம்ம தோத்துட்டோம்னா நம்மளை திரும்பி வரும்போது நம்மளை எப்படியெல்லாம் இன்னும் கேவலப்படுத்துவாங்க, உன்னால ஜெயிக்க கூட முடியாது, நீ வந்து போராட்டுறியா அப்படின்லாம் கேட்பாங்க அப்படின்லாம் ஒரு கொடூரமான உளவியல் ப்ரெஷர்ல இருந்து அவங்க இவ்வளவு தூரம் போய் நின்று இருக்காங்க. ஆனாலும் நீங்க வந்து அவங்கள ஒழுங்கா கண்காணிக்காம இல்லை அவங்களுக்கு ஒழுங்கான விஷயத்த சொல்லாம ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அப்ப இது அவங்களே பேசினாதான் நமக்கு தெரியும். பட் இந்த சந்தேகம்ங்கிறது எழதான் செய்யும். இதுக்கு வந்து நீங்க விளக்கம் அளிக்க வேண்டிய இடத்துல ஒலிம்பிக் சங்கமும் அவங்களுடைய பயிற்சியாளர்களும் இருக்கிறாங்கிறது தான் உண்மை.
அவங்க கண்டிப்பா விளக்கம் கொடுக்கணும்.
ஆமா, இப்போ அதுதான் வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்திலே எழுப்பியிருக்காங்க.
ம்
ஏன்னா ஒரு விளையாட்டு வீராங்கனை கேம்ல தோக்கிறது வேற, தகுதி இழக்கிறது வேற. தகுதி இழக்கிறது அவங்களோட பர்சனல் ரீசனாக இருந்தால் பரவாயில்ல.
ம் ரெண்டு
அவங்க வந்து திடீர்னு ஃபைனல் வரைக்கும் போயிட்டு திடீர்னு வெயிட் கெயின் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கிற காரணம் மாதிரியே இல்லை, ரொம்ப ரேர் ரீசன் மாதிரி இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய இடத்துல கண்டிப்பாக இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் ஒன்றிய அரசு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெஸ்லிங்கில் வரக்கூடிய பெண்களுக்கு ஃபியூச்சரில் இந்த மாதிரியான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்க வச்ச போராட்டத்தினுடைய மிக முக்கியமான டிமாண்ட். இப்போ அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய இடத்துல ஒன்றிய அரசு இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் இந்த vineshphogat விஷயத்தில் நம்ம பார்த்தோம்னா அவங்க தோத்தது இல்லை அவங்க டிஸ்குவாலிஃபை ஆனதுங்கிறது அவங்களுக்கு பர்சனலாக லாஸா இல்லையான்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த நாட்டுக்கு அது மிகப்பெரிய இழப்பு.
அவங்க இந்த நாட்டுக்கு இழப்பு. அந்த இழப்புலையும் அவங்க போயிட்டு அவங்க ஒலிம்பிக்ல ஒவ்வொரு இடமா ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு உள்ள போனது அப்படிங்கிறது, அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க அந்த ரெஸ்லிங்ல அவங்க வந்து ஜெயிச்சு ஒவ்வொரு வெற்றியும் வந்து இங்கே பிரதமரனுடைய, உள்துறை அமைச்சருடைய, விளையாட்டுத்துறை அமைச்சரனுடைய, அந்த பிரிஜ்பூஷன் சிங் எம்பியினுடைய, இவங்க எல்லாருடைய முகத்திரையும் அவங்க வந்து ஒவ்வொரு அவங்க அடித்த ஒவ்வொரு பஞ்சிலையும் இவங்க முகத்திரையை கிழிச்சிட்டு தான் அவங்க ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு அவங்க இந்திய மக்களினுடைய மனதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஒரிஜினலாக அவங்க தான் இந்த ஒலிம்பிக் கேமினுடைய வின்னர்.
சாம்பியன்.
அவங்களுக்கு தான் இந்த கோல்டு பதக்கம் வந்து நியாயப்படி கிடைச்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
ஏன் எதிர்க்கட்சிகள் இதை ஒரு விமர்சனமாக்குறாங்கிறதுக்கு நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் ஆடியன்ஸ்க்கு கன்வே இருக்கும்னு நினைக்கிறேன். பதக்கம் என்று தமிழ்நாடு இந்தியாவே அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு ஊர்வலமாக வந்தால் கண்டிப்பாக இந்த பொண்ணை நீங்கள் தரையில் இழுத்தீங்கள, தரதரன்னு இழுத்தீல, போலீஸ் இழுத்துச்சுல, ப்ரெஸ் மீட்டில் தூக்கி எறிஞ்சிட்டு ஓடிச்சுல, கண்ணீர் விட்டு கதறிச்சுல, இங்கே வருது பார் அப்படின்னு கண்டிப்பாக மக்கள் பேசுவாங்க.
அதே போலீஸ் பாதுகாப்போட இன்னைக்கு இருந்துருக்கு.
கட்சிகள் பேசுதே மக்கள் சொல்லுவாங்க, இந்த இந்த ஜந்தர் மந்தர்ல, இந்த ராம் மந்திர்ல நீங்க என்னென்ன
நீங்க மாலை போட்டு வரவேற்று தான் ஆகணும் அவங்கள பிரதமர், வேற வழி இல்லை அவருக்கு.
இந்த அம்மா தான்ப்பா உங்களை நோக்கி கேள்வி கேட்டுச்சு, இந்த பாஜக எம்பியை நோக்கி தான் இன்னைக்கு பாஜக வாழ்த்து சொல்லுதே அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ அதன் மூலமாக இதற்கான விளக்கத்தை நீங்க தரணும், ஏன் தகுதி நீக்கம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருவதற்கான முகாந்திரம் பிரமியா ஃபேசியாங்கிற அந்த விஷயம் நிறையா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. பார்ப்போம், நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் கண்ணுக்கு தெரியாத நுட்பமான அரசியல் என்னென்னமோ இருக்குது. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக அந்த விஷயத்தை சுற்றி உள்ள பெரிபுரல் அரசியலை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.